ஹலோ, நமஸ்காரம். இன்றைக்கி Madipakkam Sundari Mami கிச்சனில் ஒரு பச்சை சுண்டைக்காயை வச்சு எப்படி அரைச்சி விட்ட சாம்பார் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது வந்து எங்கள் ஆற்று மாடியிலேயே செடி இருக்குது. அதுலேருந்து பறித்த சுண்டைக்காயை வச்சு தான் இன்றைக்கி நான் பண்ண போகிறேன். இந்த சுண்டைக்காயில் நிறைய மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் இருக்கிறதுனால நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்துக்கலாம். கேன்சர் வராது அப்படிங்கிற சுண்டைக்காய் சாப்பிடும்போது. அதனால் நம்ம எந்த விதத்துலையாவது சுண்டைக்காய் அடிக்கடி சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன செடி வச்சுட்டோன்னா ஒரு க்ரோ பேக்கில் அது ஒரு வருஷம் ஆனால் கூட காய்ச்சிகிட்டே இருக்கும். மாற்றி மாற்றி நம்மளுக்கு காய் கொடுக்கும். வத்தல் போடலாம், அதில் சுண்டைக்காய் பருப்பூசலி பண்ணலாம். ஏற்கனவே பருப்பூசலி பண்ணியிருக்கோம், அதையும் வீடியோ போட்டிருக்கோம். வாங்க இப்போ அரைச்சி விட்ட சாம்பார் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு நம்ம புளி எடுத்துக்கலாம். அதை நல்லா வெந்நீரை விட்டு கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் முன்னாடியே ஊற வச்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு குக்கரில் 100 கிராம் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்து நல்லா குழைய வேக விட்டு வச்சுக்கணும். ஒரு 4-5 விசில் விட்டு நல்லா குழைய வேக விட்டுக்கணும். இப்போ இந்த பச்சை சுண்டைக்காயை நல்லா ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு இருக்கும். இதை நல்லா காம்பை ஆஞ்சிட்டு 2 தடவை நல்லா அலம்பிட்டு ஒரு கவரில் போட்டு இதே போல் குழவியை வச்சு நசுக்கினா வெளியிலலாம் தெரிக்காமல் இருக்கும். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு வாணல் அடுப்பில் போட்டுட்டு அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் விட்டுக்கலாம். அதில் ஒரே ஒரு காஞ்ச மிளகா, ஒரு சின்ன கட்டி பெருங்காயம் போட்டுட்டு பெருங்காயம் பொரிஞ்சதும் 1.5 ஸ்பூன் அளவுக்கு தனியா போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, வாசனைக்கு ஒரு 4-4 மிளகு, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். எல்லாத்தையும் போட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் செவக்கிற அளவுக்கு வறுத்துக்கணும். அந்த மல்லி இந்த பருப்பு எல்லாம் நல்லா பொன்னிறமாக வறுத்ததுக்கப்புறமா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காயை போட்டு அதையும் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்கணும். இது போல் தேங்காயை வறுத்துட்டு நம்ம அரைச்சி விட்ட சாம்பார் வைக்கிறத சீக்கிரம் வீணாக போகாமல் இருக்கும் சாம்பார். அதே சமயம் வாசனையாகவும் இருக்கும். நான் கட்டி பெருங்காயமாக இருந்ததுனால முன்னாடியே போட்டு பொரித்தேன். நீங்கள் தூள் பெருங்காயம் தான் யூஸ் பண்ணுறேன்னா இந்த தேங்காய் வறுக்கும் போது போட்டாலே போதும். இப்போ அதே வாணலை அடுப்பில் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் விட்டால் போதும். சாம்பாருங்கிறதுனால ரொம்ப எண்ணெய் விட வேண்டாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை போட்டுட்டு கடுகு பொரிஞ்சு வெந்தயம் செவந்ததும் நம்ம நசுக்கி வச்சுருக்கிற சுண்டைக்காயை எடுத்து அந்த எண்ணெயிலேயே போட்டு ஒரு வதக்க வதக்கிக்கணும்.
இப்போ அடுத்ததாக நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி ஜலத்தை எடுத்து அந்த வாணலில் விட்டுடலாம். நம்ம ஊற வச்ச புளிக்கு ஒரு 4 பேர் தாராளமாக சாப்பிடலாம். அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி கரைச்சி விட்டுக்கணும் புளிக்கு. புளி ஜலம் விட்டதுக்கப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி போட்டுக்கலாம். எங்களுக்கு இது போதும் காரம். நீங்கள் வேணால் இன்னும் கொஞ்சம் காரம் வேணால் கூட இன்னொரு 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். அரைச்சி தேங்காயெலாம் அரைச்சி விடுறதே காரம் பேலன்ஸ் ஆகிடும். சாம்பார் பொடி எந்த அளவுங்கிறதும் நம்ம சேனலில் இருக்குது, வேணுங்கிறவா பார்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சமாக போட்டுக்கோங்க, வேணுன்னா அப்புறமா கூட போட்டுக்கலாம் பார்த்துண்டு. இப்போ இந்த குழம்பு நல்லா கொதிக்கட்டும். மிளகாப்பொடி வாசனை போகணும். அதே சமயம் சுண்டைக்காயும் நல்லா வெந்துடும். ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் நல்லா கொதிச்சதுனாக்க அதுக்கப்புறமா நம்ம வேக வச்ச பருப்பு எடுத்து கொட்டிக்கலாம். இப்போ இந்த குழம்பு நல்லா கொதித்து கொஞ்சம் சுண்டி எடுத்து இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்ச பருப்பை நல்லா மசிச்சுட்டு அந்த குழம்புல கொட்டிட வேண்டியதுதான். அந்த குக்கர்லேயே கொஞ்சமாக தண்ணியை விட்டு அந்த பருப்பை நல்லா அலம்பிட்டு அந்த குழம்புல விட்டுடலாம். பருப்பை கொட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். அது ஒரு நிமிஷத்துக்கு கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வறுத்து வச்சுருக்கிற தனியா, கடலைப்பருப்பு எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணியை விட்டுட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். ரொம்ப வழ வழன்னு அரைக்கக்கூடாது. அரைச்ச விழுது அப்படியே போட்டோன்னா கட்டி ஆகிடும். அதனால் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணியை விட்டு அதை நல்லா கரைச்சிட்டு கொதிக்கிற சாம்பாரில் விட்டு நல்லா கரண்டியால் கலரி விட்டுடலாம். தேங்காய் அரைச்சி விட்டதுக்கப்புறமா ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு 2 கொத்து கருவேப்பிலையை உருவி அந்த சாம்பாரில் போட்டு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இந்த பச்சை சுண்டைக்காய் அரைச்சி விட்ட சாம்பார் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். கசப்பே தெரியாது. குழந்தைகள் கூட விரும்பி சாப்பிடுவா இது மாதிரி செஞ்சு கொடுத்தா. நீங்களும் இது போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.